Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னை அனுதினமும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மனதார நம்பினாலே உன் கவலைகள் பற்றியும் உன் வேதனைகளை பற்றியும் நீ கவலைப்பட மாட்டாய். அவர் கண்களை மறைத்து நமக்கு எதுவும் நடக்காது என்பதில் மட்டும் நீ உறுதியாக இருந்துவிட்டால் நீ நிம்மதியாகத்தான் இருப்பாய். எதுவாக இருந்தாலும் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்ற மனநிலை உனக்கு இருக்கும் பொழுது எந்த ஒரு வேண்டாத செயலும் வேண்டாத எண்ணங்களும் வேண்டாத மனிதர்களும் உன்னை நெருங்க மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, வரும் வியாழன் அன்று உன் கைகளில் ஒன்று கிடைக்கும். அதை பெற்று நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். உனக்கு இப்பொழுது இருக்கும் சோதனை காலத்தை எண்ணி உன் வாழ்க்கையையும் உன்னையையும் நீ சலித்துக் கொள்ளாதே. வாழ்க்கையில் கஷ்டமான நிலை வரும் பொழுது உன்னால் தாங்க முடியாமல் போய்விட்டால் உன் வாழ்க்கையில் முன்பு நடந்த விஷயத்தை எண்ணி சிறு சிறு சந்தோஷமான நிகழ்வுகளையும் உன் மனதில் கொண்டு வந்து உன் மனதை நீ சந்தோஷப்படுத்திக்கொள். நிச்சயம் உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். மீண்டும் அந்த சந்தோஷமான நாட்களை நான் அனுபவிப்பேன், மீண்டும் என் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் வரும் என்று உன் மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு தைரியத்தோடு நம்பிக்கையோடு இருக்க பழகு. அப்படி என் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வும் இல்லையே சாயப்பா என்று சொல்லாதே. இப்பொழுது உனக்கு இருக்கும் மன அழுத்தத்தினால் நடந்தவை மறந்து உன் வாழ்க்கையில் வெறுப்பில் இருக்கிறாய். நீ சற்று யோசனை செய்து பார். உன் வாழ்க்கையில் நடந்த சிறு சிறு சந்தோஷமான நிகழ்வுகள் உனக்கு நினைவில் வரும். தினமும் நீ என்னை தியானம் செய்து வந்தால் உன் மனதில் இருக்கும் ஏமாற்றங்களும் உன் மனதில் இருக்கும் வருத்தமும் வேதனையும் உன்னை ஆளாமல் நீ என்னிடம் உன் மனதை ஒப்படைத்து அமைதியான வாழ்க்கையை உனக்கு வாழ உனக்கு உதவி செய்வேன். நீ வேதனைப்படும் நேரம் எல்லாம் உனக்கு ஆறுதல் கொடுத்து உனக்கு வேதனையை போக்க உனக்கு ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டு தான் இருப்பேன். உன் வீட்டை அனுதினமும் நான் பாதுகாத்து தீய சக்திகள் உன் வீட்டை நெருங்காமல் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். உன் இல்லறமும் நல்லறமாக மாற்ற ஒவ்வொரு நிமிடமும் உன்னை வந்து நான் எச்சரிக்கை செய்து கொண்டு தான் இருப்பேன். எதுவுமே நிலையில்லை என்பதை உனக்கு உற உணர்த்துவதை உணர வைத்து எளிமையாகவும் எளிமையானவர்களுக்கு உதவி செய்யவும் உன்னை நான் தயார் செய்துவிட்டேன். உன் அப்பாவாக உன் அம்மாவாக நான் இருந்து உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் நான் நினைக்கும் ரூபத்தில் நான் காட்சி கொடுப்பேன். எப்பொழுதும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வரும் வியாழன் உன் கரங்களில் கிடைத்ததை பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.